புனித பிரான்சிஸ் அசிசியாரின் கனிவும் பக்தியும். திருத்தூதரின் கூற்றுப்படி உண்மையான பக்தி அனைத்து உயிர்களுக்கும் பயன் தருவதாகும். இத்தகைய பக்தி பிரான்சிஸின் இதயத்தில் நிரம்பி வழிந்தது. அவரது அனைத்து உறுப்புகளையும் ஊடுருவிச் சென்றது. விளைவாக இறைவனின் ஊழியராம் பிரான்சிஸ் பக்தியால் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டிருந்தார். இந்த பக்தியால் அவர் கடவுளை நோக்கி உயர்த்தப்பட்டார். பரிவன்பினால் கிறிஸ்துவை போல மாற்றப்பட்டார். தன்னையே தாழ்த்தி தன் அயலாருக்கு நெருக்கமானவரானார். அனைத்து உயிர்கள் மீதும் அவர் கொண்டிருந்த அன்பால் வீழ்ச்சிக்கு முன்பிருந்த ஆதாமைப் போல அவைகளை தன்னிடம் ஈர்த்து கொண்டார். அனைவர் மீதும் அவர் மிகுந்த பரிவு கொண்டிருந்தார். குறிப்பாக கிறிஸ்துவின்